Athi Siddhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராசி பலனில் ஜூன் மாத ராசி பலனில் அடுத்து பார்க்க போகிறது ரிஷப ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரிஷப ராசி எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ராசி, காதல் ராசின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அதாவது காதல் அப்படிங்கிறதுனால எப்பவுமே சந்தோஷமா இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. அந்த காதல் கை கூடக்கூடிய அந்த காலமெல்லாம் இந்த ஜூன் மாசத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி புதிய வரவு அப்படி சொல்லலாமா? அப்படி சொன்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால இந்த புதிய நண்பர்கள், புதிய நண்பர்கள் வட்டம் இதெல்லாம் வந்து நல்லா அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. வேலை வாய்ப்பை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு பண முடக்கம் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாசத்துல வந்து நிறைய அந்த பண முடக்கம்லாம் இல்லாம நிறைய நற்செய்திகள்லாம் உங்களை வந்து சேரத்து காத்துட்டு இருக்கு. கணவன் மனைவியிடையே இருந்த இருந்த அந்த சண்டை சச்சரவுகள்லாம் இப்போ நீங்கக்கூடிய காலமா இருக்குது இப்போ. ஸோ வேலை வாய்ப்புல வந்து ஒரு சில ராசினர்களுக்கு, அதாவது ஒரு சிலருக்கு நிறைய தவிர்க்க முடியாத சில சங்கடங்கள்லாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லாத்துக்கும் நடக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஸோ இந்த பொதுவாக நம்ம இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகச்சிறந்த மாதமாக அமையப்போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி பர்சன்டேஜ் சுபமாக நடக்கக்கூடிய காலமாக இந்த ஜூன் மாதம் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.